சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தை தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்ம பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதலில் அடியேனுடைய Thiruvarul Vijayalakshmi அப்படிங்கிற யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வரும் அத்துணை அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை பணிந்து வணங்கி கொள்கிறேன். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் தயவு செய்து அதை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பார்த்தீர்கள் என்றால் நாளும் இறைவனுடைய பெருமையை பேசும் இந்த பதிவு உங்களுடைய இல்லம் தேடி வரும் என்று சொல்லி இப்போ பதிவுக்குள்ளே போகலாங்க. நம்ம என்ன பார்த்தோம் நேற்று? சமணர்கள் வந்து அந்த ஏடை வைகை ஆற்றுக்குள்ளே போடுறாங்க. அப்போ அந்த ஆற்று நீரால் அந்த ஏடு அடித்து கொண்டு போகுதுன்னு பார்த்தோம். அவங்க வந்து அந்த ஆற்றின் கரையின் மேலேயே ஓடிட்டு இருக்காங்க. அதுவும் எப்படி ஓடுறாங்க? அந்த ஆறு கொண்டு ஓடும் ஏட்டினை பின்தொடர்ந்து ஏதோ எதிரே அணைபவர் போல ஆற்றின் கரையின் மேலேயே ஓடி சென்றனர் அப்படின்னு பார்த்தோம். இப்போ என்ன ஆகுது? அவங்க ஏட்டில் என்ன எழுதியிருக்கிறாங்க? அத்தி நாத்தி. அதாவது அவங்களோட மூல மந்திரம் அது, அவங்க சமயத்தில் அதான் மூல மந்திரம். அப்படி அழியும் பொருளை மேற்கொண்ட அந்த ஏடு எட்டாவது கீழ் நோக்கி போய்விட்டது. அந்த ஆற்று நீ அந்த ஆற்று நீருக்குள்ள அது எந்த அளவுக்கு கீழே போச்சுன்னா நூறு விற்கிடை அளவுக்கு அது போய்விட்டது அப்படின்னு அங்கே குறிப்பு இருக்குங்க. ஒரு விற்கிடை அப்படின்னா இது ஒரு அள இது ஒரு அளவுங்க, மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். இப்போல்லாம் நம்ம சொல்கிறோம்ல எவ்வளோ தூரம் இருக்கும், அது ஒரு கிலோமீட்டர், ஒரு மைல் அப்படிலாம் சொல்கிறோம்ல. அந்த இந்த அளவு வந்து இப்போ பயன்பாட்டில் இல்லை, அந்த காலத்தில் அப்படி சொல்லுவாங்களாம். விற்கிடைனா இது ஒரு அளவு, ஒரு வில் கிடக்கும் தூரம் தான் விற்கிடை. இந்த ஏடு எவ்வளோ தூரத்துக்கு போயிடுச்சு? நூறு விற்கிடை அளவுக்கு முன்னே போய்விட்டது. நூறு விற்கிடைனா ஒரு சின்ன பொருள் இருந்தால் கூட அது கண்மறையும் தூரம் தான் இந்த நூறு விற்கிடை. சிறு பொருட்கள் கூட கண்மறையும் தூரமாகும் இந்த நூறு விற்கிடை அளவு. அந்த அளவுக்கு அந்த ஏடு முன்னே போய்விட்டது. அதனால் இந்த சமணர்கள் அந்த ஏட்டை கண்ணால் காணுவதற்கு கூட இயலாதவர்களாக ஆகிவிட்டனர்.
அவ்வாறு அந்த ஏடு சமணர்களை நட்டாற்றில் கைவிட்டு அகன்று போயிற்று. தூரத்தே சென்றவர்களும் பலவாறு சிதறுண்டவர்களும், இந்த சமணர்கள்லாம் சில பேர் தூரத்தில் போனாங்க, சில பேர் அங்கே இங்கே அப்படி ஓடி போனவங்களாம் திகைப்படைந்தவர்களா ஆகி அரசனது ஆணைக்கு அஞ்சி திரும்பி வந்தனர். அப்படியே ஓடி போயிடலாம், ஆனால் அரசன் வந்து நாளை கண்டுபிடிச்சானா கடுமையான தண்டனை ஆகும் என்று சொல்லி என்ன பண்ணுறாங்க, அரசனுக்கு பயந்து போன வேகத்தில் எல்லாரும் திரும்பி அந்த அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. இப்போ அவங்களால வேற எந்த செயலுமே செய்ய முடியாது. வேறு ஒரு செயலும் இல்லாதவர்களாகிய அந்த சமணர்கள் வெறு கொண்டு நடு நடுங்கி, ஐயோ நமக்கு அழிவு காலம் வந்துருச்சே அப்படின்னு துணிஞ்சு அரசன் முன்பு வந்தனர். வந்த அவங்க தங்கள் உள்ளத்தில் எழுந்த அச்சம் வந்து வெளிப்பட்டு வர அதனை மறைப்பவர் போல, அவங்க உள்ள பயமாக இருக்கவங்களுக்கு அதை முகத்தில் வெளியில் காட்டிக்கல, காட்டிக்காம என்ன சொல்கிறாங்க, பிள்ளையாரும் ஏட்டினை இட்டால் அதன் பின்னர் வரும் முடிவினை காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க தோத்து போயிட்டாங்க, இருந்தாலும் பிள்ளையாரும் ஏட்டினை இட்டால் அதன் பின்னர் வரும் முடிவினை காணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமணர்கள் எல்லோரும் மதிமயங்கி கூற பாண்டியனும் என்ன பண்ணுறாரு, அந்த மன்னனும் அவர்களை விட்டு சிவஞான ஒளி பொருந்திய நம்முடைய ஆளுடைய பிள்ளையாரது திருக்குறிப்பை நோக்க அவர் பரசமயங்களால் நேர்ந்த மயக்கம் அழியும்படி திருப்பாசுரம் பாடத் தொடங்கினார். அப்படிங்கிற வகையில் நம்ம இந்த இடத்துல நிறுத்திவிட்டு இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பத்தினை வைப்போம். அருமையாக தெய்வ சேக்கிழார் பெரும் பெருமையுடைய தெய்வ சேக்கிழாருடைய திருவடிகள் போற்றி போற்றி, நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.